இது சவுண்ட் வரலையே. ஹலோ ஹலோ, ஆ ஆன் பண்ணிட்டேனே, வரலையே. Hello hello, okay okay, on on பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? போட்டுருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த இரண்டு நாட்களாக நம்ம நியூஸ் சேனல்களில் பார்த்தோம்னா, ஒருவர் வந்து தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டு நான் வந்து பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய போகின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் வந்து பரவலாக அனைவராலும் பகிரப்படுவதை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். அந்த மாதிரி வந்து நம்மளை நாமளே வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுடைய பாதுகாப்பு உறுதியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு கேலிக்குத்தான விஷயம் என்பதை நாம் வந்து விளங்கி கொள்ளலாம். ஏன்னா இவர் வந்து இந்த பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை என்பவர் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. இதற்காக வந்து நான் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்றாரு. லண்டன்ல போய் இதைத்தான் படிச்சுட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். எதற்காக இந்த நிலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் தொந்தரவு செய்து ஒரு நபர் வந்து ரொம்ப அநியாயம் பண்ணியிருக்காரு. அவரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அப்போ வந்து நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு தமிழ்நாட்டில், இந்த மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, அதனால வந்து நான் என்ன செய்யறேன், என்னைய நானே சாட்டையில் அடிச்சுக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பை நான் உறுதிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கின்றோம். பாலியல் வன்கொடுமை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை செய்த அந்த அநியாயக்காரன் அயோக்கியனுக்கு கடுமையான தண்டனை, உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதற்காக இவர் செய்யக்கூடிய அந்த செயல் என்பது எவ்வளவு ஒரு கேலி கூத்தானது அப்படின்றதையும், உண்மையிலேயே பெண்களுடைய பாதுகாப்புன்றது எதுல, அதற்குண்டான சரியான வழி என்ன அப்படின்றதையும் தான் இந்த ஒரு சிறிய உரையில நம்ம வந்து அலச இருக்கின்றோம். அதாவது வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களுக்குடைய பாதுகாப்பு வேணும் அப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாம போச்சு, பாலியல் வன்கொடுமை அதிகமாயிருச்சு, பெண்களை வந்து நாங்க தான் பாதுகாக்கக்கூடியவர்கள், எங்களை மாதிரி நீங்க வந்து பாதுகாக்கணும். பாஜக ஆட்சியில பாதுகாப்பு பெண்களுக்கு பயங்கரமா வருதான், கிடைக்குதான். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணுமா, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் என்று சொல்லி கூத்தடிக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கின்றோம். இதை பேசுவதற்கு இந்த பாஜக அண்ணாமலை என்பவருக்கு வந்து முதல்ல அருகதை இருக்கின்றதா, நம்ம அதை சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா பாஜக கொண்டிருக்கக்கூடிய சனாதன கொள்கையில பெண்களுக்கு உண்டான இடமே கிடையாது. முதல்ல இதை விளங்கணும். சாட்டையில வந்து தன்னைத்தானே அடிக்கிறார்ல, இவர்கள் எந்த லட்சணத்துல பெண்களை பாதுகாக்கின்றார்கள், பாதுகாக்கக்கூடிய விதத்துல பெண்களை கண்ணியப்படுத்தக்கூடிய விதத்துல சட்டத்திட்டங்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள் என்று நாம வந்து இவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை அனலைஸ் பண்ணோம்னா சாட்டையை வச்சு அவரை அவரை அடிச்சுக்கிறார்ல, நம்ம அவரை அடிக்கிறது கிளம்பிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம வந்து கண்கூடா பார்க்கலாம். ஏன்னா சனாதானத்துல இவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த மூணு பெர்சன்டேஜ் உயர் சாதியினர் என்று வைத்துக் கொண்டு இந்த மனு தர்மம் என்ற பெயரில் மற்ற இந்துக்களை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய விதத்துல அவர்களை தங்களுடைய காலில் போட்டு மிதிக்கக்கூடிய விதத்துல ஒரு சட்டத்தை எழுதி வைத்திருக்கின்றார்களே, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? அதாவது வந்து ஒரு பெண் வந்து அவனுடைய கணவன் இறந்துட்டாருன்னு வைங்க, அந்த பெண்ணை அப்படியே உசுரோட தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதுக்கு பேர் வந்து உடன்கட்டை ஏறுதலாம். அதாவது வந்து கணவன் இறந்துட்டா அவரை கொண்டு போய் வந்து இவர்களே அந்த சதி என்ற நெருப்புல தூக்கி எரிஞ்சு அவர்கள் படுகொலை செய்கின்றார்கள். கொலைதான் இது. இதுக்கு பேர் உடன்கட்டை ஏ ஏற்றுதல், உடன்கட்டை ஏறுதல் வச்சிருக்கிறாங்க. உடன்கட்டை ஏறுதல் இல்லை, உடன்கட்டை ஏத்தி விடுறது. இவர்கள் ஏத்தி விட்டுட்டு இவர்கள் என்ன செய்யறாங்க, அது அவங்களே ஏறிட்டாங்க சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். இன்றளவும் வட மாநிலத்துல பல ஊர்கள்ல இது நடைமுறையில இருக்கு. மறுக்க முடியுமா? மீடியாக்கள்ல வெளியே தெரியாம போட்டு அமுக்குகின்றார்கள். ஆனால் உண்மை நிலவரம் என்ன? கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இதே ராமேஸ்வரத்துல வட மாநிலத்துல இருந்து ஒரு குடும்பம் வந்து அந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு வர்றாங்க. வந்த இடத்துல கணவர் இறந்து விட்டார். அந்த பெண்மணியினுடைய கணவர் இறந்து விட்டார். உடனே முடிவெடுத்துட்டாங்க, போய் அப்படியே வச்சு கணவனை எரிக்கிறதோட இந்த பெண்மணியும் சேர்த்து எரிச்சிடணும்னு முடிவெடுத்து விட்டாரு. அந்த பெண்ணுக்கு கை குழந்தை ஒண்ணு. அந்த பெண்ணு வந்து தப்புச்சோம் பொழைச்சோன்னு ஓட்டம் எடுத்து ராமேஸ்வரத்துல வந்த இடத்துல ஓட்டம் எடுத்து இவங்க வச்சு தீய வச்சு கொளுத்த வர்றாங்க என்று சொல்லி ராமேஸ்வரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா இல்லையா? இந்த அண்ணாமலை அப்ப இங்க உசுரோட தானே இருந்தாரு. அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு பெண்ணை வந்து எரிக்க முற்பட்டிருக்கின்றார்கள் சனாதானத்தின் அடிப்படையில, மனு தர்மத்தின் அடிப்படையில. அதனால நாங்க வந்து என்னை நானே சவுக்குல அடிச்சுக்கிறேன், சாட்டையில அடிச்சுக்கிறேன் அவர் செஞ்சாரா? யோசனை பண்ணணுமா இல்லையா? இதே இத சட்டமாக எழுதி வைத்திருக்கின்றார்கள், மறுக்க முடியுமா? பாஜகவினுடைய தேசிய தலைவியாக இருந்த ராஜமாதா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி இருக்கின்றார்களே, அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் வந்து பிஜேபியினுடைய இதெல்லாம் வந்து வக்காலத்து வாங்கி இந்த மாதிரி கணவன் இறந்து விட்டால் மனைவியும் சேர்த்து கொளுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த ராஜமாதா சொன்னார், மறுக்க முடியுமா? பாஜகவினுடைய தேசிய நிர்வாகியாக இருந்து கொண்டு ரூப் கன்வர் என்று சொல்லி ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய கணவர் இறந்து விட்டார். அப்படியே வச்சு ஏத்தி விட்டாங்க, எரிச்சு விட்டாங்க அந்த பெண்மணிய, ரூப் கன்வர் என்ற பெண்மணிய. ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க என்று கேட்டா, இதுதான் வந்து மனு தர்ம நீதி அப்படின்ட்டாங்க. இப்படிதான் வந்து கணவன் இறந்தா அந்த பெண்ணையும் ஒன்னா சேர்த்து வச்சு கொளுத்தணுமா, அதுதான் மனு தர்ம நீதியா, அதுதான் வந்து தர்மமா. பாத்துக்கிறேங்க பெண்களை எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்காங்கன்னு. அப்ப வந்து இது போன்ற விஷயங்களை பெண்களை வந்து கொடுமைப்படுத்துவதையே தங்களுடைய அந்த சட்டமாக தீட்டி வைத்திருக்கின்றார்களே, இவர்களை எத்தனை சாட்டையை கொண்டு அடிக்கணும் யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி வந்து இதை வந்து தங்களுடைய சட்டமாக காஞ்சி சங்கராச்சாரியார் இருக்காரு, பெரியவாள் என்று சொல்லப்படக்கூடியவர், அவர் தன்னுடைய அந்த உரையிலேயே சொல்லியிருக்கிறார். தெய்வத்தின் குரல்னு புத்தகம் இருக்கு, அவர் எழுதின புத்தகம் இன்றளவும் இருக்கின்ற, எடுத்து படிச்சு பார்த்துக்கிறது. ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன் இறந்துட்டா அந்த பெண்ணை அப்படியே வச்சு கொளுத்திடணும், அதுதான் தர்மம் அவர் சொல்றார். அப்படி வந்து கொளுத்த வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், அப்படி யார் கொளுத்தப்படுகின்றார்களோ அந்த பெண்ணானவள் அவளுடைய உடல்ல எத்தனை மை மயிர் கால்கள் இருக்கின்றதோ அத்தனை ஆண்டுகள் அவள் சொர்க்கத்தில் இருப்பாள். எழுதி வச்சிருக்கீங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடியவர் என்ன சவுக்கு எடுத்து வெளுக்கணும். அண்ணாமலை அண்ணாமலை சவுக்கு எடுத்து வெளுப்பாரா? பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். அப்ப வந்து பெண்கள் பாதுகாப்புன்னு படம் காட்டுவது, மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்க வந்து அப்படி பண்றோம், பெண்களை அப்படி காப்பாத்தணும் இப்படி காப்பாத்தணும் என்று சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களை மதிக்கிற லட்சணமாப்பா நீங்க பண்ற வேலைகள்லாம் யோசனை பண்ணி பாருங்க. இதே மனு தர்ம அடிப்படையில பெண்களுக்கு ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சிருந்தாங்க, தமிழகத்துல இருந்துச்சு. முளைவரி என்ற பேர்ல பெண்கள் வந்து தங்களுடைய மார்பகங்களை வெளியே காட்டக்கூடாது அப்படின்ற சட்டத்தை மாத்தி அதை வந்து அவர்கள் மறைப்பார்களே ஆனால் அதுக்கு வரி கட்டணுமா கவர்மெண்ட்டுக்கு.
திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல வைத்திருந்தார்களா இல்லையா? மறுக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. வரலாறு தெரியாத நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பெண்களை நீங்கள் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினீர்கள் தெரியாதா? ஏங்க, பெண்கள் வந்து தங்களுடைய மார்பகங்களை மறைப்பதற்கு இவர்கள் என்ன செய்யறாங்க? மார்பகங்களை மறைக்கிறதுக்கு வரி போட்டாங்க. அநியாயக்காரர்கள், கொடுமைக்காரர்கள் அவ்வளவு அநியாயங்களை செய்தார்கள். அப்ப ஏன் எடுத்து சாட்டை எடுத்து கிளம்புங்க பாப்போம், இப்படி சொன்னவனையெல்லாம் அடிக்க தயாரா? யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பெண்களை இவர்கள் மதிக்கக்கூடிய லட்சணம், அதாவது மாதவிடாய் பெண்கள் இருக்காங்கல்ல, மாதவிடாய் என்பது உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு உபாதை. அப்படிப்பட்ட அந்த உபாதை வரக்கூடிய நேரத்துல அவங்க வந்து பலவீனர்களாக இருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்க யாரையும் தொடக்கூடாது, தீட்டு. அவங்க சமைக்க கூடாது, தீட்டு. வீட்டுக்கு தூரம்னு கொண்டே வெளியே தள்ளி விடுவார்கள். ஒரு சாமியார் பேசுறாரு, என்ன அவர் வந்து பிரபலியமான குஜராத்ல உள்ள பிரபலியமான சாமியார் பேசுறாரு. இந்த சங்கியனுடைய ஏஜென்டாக இருக்கக்கூடியவர் என்ன சொல்றாரு? அதாவது மாதவிடாய் ஏற்பட்ட நிலையில ஒரு பெண் வந்து சோறு ஆக்குனான்னு வைங்க, சமைச்சான்னு வைங்க, அவ வந்து மாடாயிருவாளாம் அடுத்த ஜென்மத்துல. அதை எவன் தின்றானா அவன் நாயாயிருவான் அப்படின்னு பேசியிருக்காரு. நீ எடு பாப்போம், பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம் அண்ணாமலைக்கு, எடு பாப்போம், எடுத்து சவுக்கு எடுத்து நீ வெளு பாப்போம், வர தயாரா? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இந்த மாதிரி பெண்களை கேவலப்படுத்துகின்றார்கள். தி கிரேட் இந்தியன் கிச்சன் ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துல வந்து என்ன மாதிரிலாம் வந்து இந்த பெண்களை, இந்து பெண்களை குறிப்பாக அவர்களை வந்து இவர்கள் சட்ட திட்டங்களை வைத்து எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க அப்படின்றதையெல்லாம் அப்படியே புட்டு புட்டு வைத்தார்களே, மறுக்க முடியுமா? அப்ப இந்த மாதிரி பெண்களை கேவலப்படுத்தின இந்த கூட்டம் சொல்லுது, பெண்களை காப்பாத்துறதுக்கு நாங்களே இப்ப சவுக்கு எடுத்துட்டோம்ப்பா அப்படின்னு சவுக்கை எடுத்துக்கிட்டு யாரு யார் அடிக்கிறது இப்ப? அதே மாதிரி பாருங்க, பெண்களை இவர்கள் மதித்த லட்சணம் தெரியுமா? தேவதாசி முறை அப்படின்ற பேர்ல வைத்துக் கொண்டு தேவதாசி ஒழிப்பு சட்டம்னா என்னன்னு தெரியுமா? அண்ணாமலை இடத்துல கேள்வி கேட்கின்றோம். தேவதாசி ஒழிப்பு மசோதான்னு ஒரு மசோதாவை கொண்டு வந்தா அதை ஒழிச்சிருக்கிறாங்க. என்ன தேவதாசி முறைன்னா என்ன? அதாவது வந்து உயர் ஜாதியினருக்கு தாழ்த்தப்பட்டவர்களுடைய வீட்டு பெண்களை தாரை வார்த்தணும். வயசுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள கொண்டு போய் கோயில்ல விட்டணும், பொட்டு கட்டி விட்டுறதுன்னு விட்டுருவாங்க. அவர்களை வந்து உயர் ஜாதி என்று சொல்லக்கூடியவர்கள் இஷ்டத்துக்கு அனுபவிப்பார்கள். இதுக்கு பேர் வந்து தேவதாசி முறை. இந்த மாதிரி வந்து கீழ் ஜாதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய வீட்டு பெண்களை இந்த மாதிரி வந்து கோயில்ல கொண்டு வந்து விபச்சார தொழிலுக்கு விட்டணுமா. அது உயர் ஜாதின்னு சொல்லக்கூடிய ஜமீன்தார்கள் அவன் இவன் எல்லாம் வந்து நம்பூதிரிகளும் எல்லாம் அனுபவிப்பாங்க. அனுபவிச்சுட்டு சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போறதா இருந்தா இப்படி உங்க பெண்கள் வீட்டு பெண்களை இப்படி அனுப்பி விட்டா சொர்க்கத்துக்கு போக முடியும். இதுக்கு பேர் தான் தேவதாசி முறை. இதை வந்து ஒழிக்கிறதுக்கு தமிழக சட்டமன்றத்துல தேவதாசி ஒழிப்பு மசோதா அப்படின்ற ஒரு மசோதாவை தாக்கல் செய்து, இந்த மாதிரி ஏன்டா அநியாயம் பண்றீங்க, இப்படி வந்து விபச்சார தொழிலை கோயில்ல வச்சு செய்வதற்கு கேவலமா இல்லையா என்று சொல்லி முத்துலட்சுமி முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள் வந்து ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணி அதை தோற்கடிக்க வைக்கக்கூடிய விதத்துல இந்த சங்கி வகைராக்கள் இவர்களுடைய இந்த ஹெச் ராஜாவினுடைய முப்பாட்டன்மார்கள் எல்லாம் சேர்ந்து ஆ இது வந்து இது இப்படி எல்லாம் தேவதாசி முறையெல்லாம் ஒழிச்சிடக்கூடாது, பெண்களை கண்ணியப்படுத்துறதான் இது, பாத்துக்கிறேங்க எத்தனை சாட்டை இருக்குன்னு தெரியல. இதையெல்லாம் வந்து இப்ப அண்ணாமலை ஒழிக்கிறதுக்கு எத்தனை சாட்டை எடுக்க போறாருன்னு தெரியல. இதெல்லாம் வச்சு கண்டிச்சு அவர் அடிக்கிறதா இருந்தா அவர் அவரே அடிச்சு அவரே செத்துற வேண்டியதுதான். அப்படிப்பட்ட நிலைதான் ஏற்படும். அப்ப இந்த தேவதாசி முறையை ஒழிக்கணும்னு சொல்லி மசோதா தாக்கல் செய்யப்பட்டா இவர் என்ன செஞ்சாங்க, கீழ் ஜாதி பெண்கள்லாம் சொர்க்கத்துக்கு போறதை தடுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சட்டமன்றத்துல பேசுறாங்க, தமிழக சட்டமன்றத்துல. அப்ப வந்து அங்க இதை கொண்டு வந்த மக்கள் வந்து அந்த முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் உட்பட அவங்க எல்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, கீழ் ஜாதி பெண்களை தான் பொட்டு கட்டி கொண்டு போய் விட சொல்ற, உபச்சார தொழில் பார்க்க சொல்லி, நாங்க சொர்க்கத்துக்கு போறது வே வந்து தடைப்பட்டு போகணும்னு சொல்றீங்களே, இனிமே நீ என்ன பண்ணு, உன் வீட்டு பெண்களை கொண்டு போய் சொர்க்கத்துல விடு, உன் வீட்டு பெண்களை இந்த மாதிரி பொட்டு கட்டி விடு, அவங்க சொர்க்கத்துக்கு போட்டுட்டாங்க. எல்லாம் அரண்டு போய் இப்படிதான் நடந்துச்சு. அப்ப பெண்களை என்ன மாதிரி கேவலப்படுத்தக்கூடியவர் நீ எல்லாம் பெண்களை பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசலாமா? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இவர்கள் இதே பாஜகவினர் செய்த அட்டூழியங்கள் கொஞ்சம் நெஞ்சமா? ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செய்து விட்டார் என்றால் கண்டிக்க வேண்டியது, கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான், இல்லைன்னு நம்ம மறுக்கல. அதை செஞ்சவனை தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்க, வேலை நடந்திருக்கு, அதற்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து அரசாங்கம் முன்னெடுத்து செல்கின்றது. இதுல நீ ஏன் குறுக்க வர்ற? என்னன்னு கேட்டா சட்ட ஒழுங்கு சீர் சீர்கெட்டு போச்சு, அப்படி பண்ணி விட்டார்கள், இப்படி பண்ணி விட்டார்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றிய. உன்னுடைய மோடி ஆளக்கூடிய ஆண்ட அந்த குஜராத்ல பில்கிஸ் பானு என்ற ஒரு பெண்மணிய பதிமூணு மனித மிருகங்கள் வேட்டையாடியது, மறுக்க முடியுமா? ஏங்க, கர்ப்பிணி பெண்ணா இருக்கக்கூடிய ஐந்து மாத கருவை தன்னுடைய வயிற்றில் சுமந்த அந்த பில்கிஸ் பானு என்ற அந்த கர்ப்பிணிய பதிமூணு மனித மிருகங்கள் வேட்டையாடின. அந்த பெண்மணியினுடைய மூன்று அந்த மூன்று மாத குழந்தை தூக்கி செவத்துல தூக்கி வீசி கொலை பண்ணாங்க. அந்த குழந்தைய மூன்று மாத பிஞ்சு குழந்தையங்க, பெண் குழந்தைய. அப்ப எங்கடா போன அண்ணாமலை எங்க போனாரு?
எடுப்போமா? சாட்டை எடுப்போமா? இப்ப எடுக்கலாமா? யோசனை பண்ணி பாருங்க. இதற்கு பொறுப்பாக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய அந்த குஜராத்தினுடைய முதல்வராக இருந்த மோடி என்ன செஞ்ச? நீ என்ன பண்ணீங்க? அண்ணாமலையை பார்த்து கேள்வி கேட்கின்றோம். அப்ப பில்கிஸ் பானுவை இப்படிப்பட்ட ஒரு நர வேட்டையாடி இவ்வளவு மனித மிருகங்களாக மாறி பதிமூணு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிக்கிறாங்க. அந்த பெண்மணி வந்து மரணித்து விட்டார்கள் என்று சொல்லி போட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த பெண்மணிய இல்லாட்டினா அந்த பெண்மணியை கொன்றுப்பாங்க, செத்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு ஓடுனதுதான். அதுக்கப்புறம் அந்த பெண்மணி உயிர் பிழைத்து அதுக்கப்புறம் கேச போட்டு அந்த பதிமூணு பேருக்கும் குஜராத் நீதிமன்றத்துல நீதி கிடைக்காதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தலையிட்டு வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்தி அந்த பதிமூணு அயோக்கியர்களையும் தண்டனை வாங்கி கொடுக்குது. இத பாஜக அரசாங்கம் இவங்களை வந்து வெளியிடுறாங்க. மத்திய அரசாங்கம் இவங்க இந்த அயோக்கியர்களை விடுதலை செய்தீர்களா இல்லையா? எவ்வளவு பெரிய அநியாயம்! இதான் நீங்க பெண்களை பாதுகாக்கிற லட்சணமா? அப்ப இப்படி விடுதலை செய்தார் செய்தாரே மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பாளர் மோடி அவர்கள். அப்ப மோடியை நீ என்ன செஞ்ச? அண்ணாமலையை பார்த்து கேட்கின்றோம். ஆனா இந்த மாதிரியான ஒரு மனித மிருகத்தை எவனாவது ஆதரிப்பான? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அப்படிப்பட்ட மனித மிருகங்கள் விடுதலை செய்யப்பட்டு வெளியே வருகின்றார்கள். எல்லாரும் சேர்ந்து லட்டு கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம்! இந்த உன்னுடைய வீட்டுல உள்ள ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடத்தப்பட்டால் நீ இப்படிதான் லட்டு கொடுப்பீங்களா? யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய அநியாயங்க. கொஞ்சம் நெஞ்ச அநியாயமா பண்ணாங்க இவங்க. அப்ப இவர்கள் வந்து பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு அருகதை இருக்கின்றதா? தகுதி இருக்கின்றதா? அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கின்றது? நீ எல்லாம் சாட்டை எடுத்துட்டு நிக்கிற. நீ எல்லாம் ஆசிஃபா என்ற எட்டு வயது சிறுமிய காஷ்மீர்ல ஒரு குதிரை மேய்ப்பாளருடைய பொண்ணு, எட்டு வயது சிறுமி, கோயில் கருவறைக்குள்ள வச்சு அந்த பெண்ணை, அந்த சிறுமியை படாத பாடுபடுத்தி ஒவ்வொருத்தவனை ஆள் மாத்தி ஆள் மாத்தி ஆள் மாத்தி ஆள் வந்து கற்பழித்து அந்த சிறுமியை படுகொலை செய்து கோயில் கருவறைக்குள்ள வச்சு செஞ்சீங்களா? என்னடா பண்ணி? எவன் அந்த அண்ணாமலை எங்கடா போன? அப்ப எங்கடா போன? அப்ப எங்கடா போச்சு உன் சாட்டை? யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு அநியாயத்தையும் பண்ணிட்டு அவங்கள கைது பண்ணவங்களை வந்து வெளியே விட சொல்லி எவன் போராட்டம் பண்ணா தெரியுமா? பாஜகவினுடைய அமைச்சர் இறங்கி களத்துல இறங்கி போராடுறான், அந்த அநியாயக்காரர்களை விடுதலை செய்ய செய்ய சொல்லி. அப்ப எவ்வளவு பெரிய அநியாயம்! என்ன அப்ப இந்த அண்ணாமலை எங்க போன, எங்க சாட்டை எடுத்தியா பண்ணின்னு யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இதெல்லாம் இவர்கள் செய்த அட்டூழியங்கள், அநியாயங்கள் இவ்வளவு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப ஏதோ பெண் பாதுகாப்புன்ற பேரில் அவன் நாடகம் ஆடுறான்னா இது முற்றிலுமான அயோக்கியத்தனம்.
இது மிகப்பெரிய நயவஞ்சகத்தனம். இந்து சகோதரர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் எவ்வளவு மாறி பெண்களை வந்து நரவேட்டையாடக்கூடியவர்கள் என்பதற்கு பாஜகவினர் செய்த அந்த பாலியல் சேட்டைகள் போட்டீங்கன்னா அவ்வளவு வருது. ஒவ்வொரு நிர்வாகியும் சக பெண் அந்த நிர்வாகிகளை என்ன மாதிரியாக வேட்டையாடினார்கள், பாஜகவினுடைய நிர்வாகிகளையே பாஜகவினுடைய அந்த ஆம்பளையும் எவ்வளவு அநியாயம் பண்ணாங்கன்னு அது ஒரு லிஸ்ட் வருது, நீண்டு போயிட்டே இருக்கு, அது சாருகா போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி அநியாயம் செய்யக்கூடியவர்கள் பெண் பாதுகாப்புன்ற பேர்ல நீ உள்ள வந்தனா இது மிகப்பெரிய அநியாய அட்டூழியம். பெண் பாதுகாப்பு என்பது அவர்களை பொக்கிஷங்களாக மதித்து கண்ணியப்படுத்தும். அதுதான் அதை வந்து பெண்களை வந்து போக பொருளா எவன் பார்த்தானா அதோட அவன் வந்து பெண்களை வந்து தவறான வழியில பயன்படுத்தாங்க நடப்பாங்க. அப்ப ISLAM என்ன சொல்லுது? பெண்களை வந்து கண்ணியமாக பார்க்க சொல்லுது. அவர்கள் தங்களுடைய அந்த உடல் பாகங்களை, முகம் கைகளை தவிர மற்ற பாகங்களை மறைங்க, அந்நிய ஆடவரிடத்துல மறைங்க, அதுதான் உங்களுக்கு உண்டான முதல் பாதுகாப்பு. அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன் நபியு குல்லி அஸ்வாஜிக வ பனாத்திக வ நிசாயில் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன ஸாலிக அத்னா அன் யுஹ்ரஃப்ன அன் யுரஃப்ன வலா யுதைன். அல்லாஹ் QURAN ல தெளிவுபடுத்துகின்றானே, நபியே உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் இன்னும் இறை நம்பிக்கை கொண்ட அனைத்து இறை நம்பிக்கையாளர்களுக்கும் நீங்க சொல்லுங்க, அவர்கள் முக்காடுகளால் தங்களுடைய தலையில ஜில்பாபுகளை தொங்க விடட்டும், தங்களுடைய மார்புகளை மறைக்கட்டும். ஸாலிக அத்னா யுரஃப்ன ஃபலா யுதைன். இதுதான் அவர்கள் இன்னார் என்று அறியப்படுவதற்கும் அவர்கள் தொல்லைப்படுத்த அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை நாம் வழங்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான அந்த பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய வேண்டும். அதுதான் பர்தா என்ற சிஸ்டம் ISLAM சொல்லுது. அந்நிய பெண்கள் அந்நிய ஆடவர்கள் முன்னிலையில நீங்க என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய உடல் உறுப்புகளை வெளியே காட்டாது. இதுதான் உங்களுக்கு உண்டான முதல் பாதுகாப்பு. இந்த மாதிரியான பாதுகாப்பு கவசத்தை நீங்கள் அணிந்தால் உங்களை எவனும் சீண்ட மாட்டான். மதுரை ஆதீனம் சொன்னாரா இல்லையா? அதாவது முஸ்லிம் பெண்கள் எப்படி பர்தா அணிகின்றார்களோ அந்த மாதிரி இந்து பெண்களும் பர்தா அணிகின்றார். ஏன்? அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னார். இந்த மாதிரியான பாதுகாப்பு முறையை பேணி பாருங்க, பெண் பாதுகாப்பு முறை. சாட்டை எடுத்து நம்மளை நம்மளே அடிச்சுக்கிட்டாலும் பாதுகாப்புலாம் கிடைக்காது. நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு உண்டான அந்த கண்ணியத்தை வழங்க வேண்டும். பெண்களை அவ்வளவு போக பொருளாக பார்க்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கக்கூடாது. ISLAM அப்படி சொல்லி காட்டுகின்ற அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை கொடுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து அந்நிய ஆடவரிடத்துல குலைந்து பேசாது. எவனுடைய உள்ளத்துல அந்த நோய் இருக்கின்றதோ அவன் இச்சை கொண்டு விடுவான். எனவே நீங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசாது, உங்களுடைய பாதுகாப்பு ISLAM சொல்லி தருகின்றது.
அப்ப பெண்களுக்கு உண்டான கண்ணியத்தை இஸ்லாம் வழங்குகின்றது. அந்த மாதிரியான கண்ணியத்தை கொடுத்து அவர்களுடைய அந்த கவர்ச்சியான விஷயங்களோடு அவங்க ரோட்ல திரிகிறது, இது போன்ற செயல்பாடுகள் இல்லாம அவங்கள கண்ணியமான முறையில நடத்துவோமேயானால் இது போன்ற பாலியல் சீண்டல்கள்ல இருந்து அவர்கள் பாதுகாக்கப்படலாம். அதையும் மீறி பாலியல் சீண்டல்கள்ல ஒருவன் ஈடுபடுவானேயானால் அவனுக்கு வந்து கடுமையான முறையில தண்டனையை கொடுக்க சொல்லி இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் பெண் பாதுகாப்புக்கான சரியான தீர்வு என்பதை நம்ம சொல்லி, இது போன்ற நயவஞ்சகத்தனத்தோடு மக்களை பிரித்தாளக்கூடிய சக்திகளாக திகழக்கூடிய இது போன்ற இந்த சக்திகளை, தீய சக்திகளை தமிழகத்தை விட்டும் நாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாய்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.